நீண்ட வருடங்களுக்கு பிறகு super star rajinikanth அவர்கள் தங்களுடைய ரசிகர்களை சந்தித்து வந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட எல்லாருமே கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, நீங்க அரசியலுக்கு வருவீங்களா மாட்டீங்களா? இந்த கேள்வி அவர்கிட்ட பல வருடங்களுக்கு முன்னாடியிலிருந்தே கேட்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த கேள்விக்கு அவர் கூறும் பதிலும் வந்துட்டு ஒன்னே ஒண்ணுதாங்க. கடவுள் விருப்பப்பட்டா காலத்தின் கட்டாயமா இருந்தா நான் கண்டிப்பா அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் தற்போது ரசிகர்களை 5-6 நாள் சந்தித்த போது அவர் என்ன பேசிட்டு இருக்காருன்னா, தான் அரசியலுக்கு வரப்போவதாகவே வந்துட்டு பேசிட்டு இருக்காரு. அவருடைய மேடை பேச்சுக்கள் அனைத்துமே தான் அரசியலுக்கு வர இருப்பதை மையப்படுத்தியா வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, தற்போதுலாம் வந்துட்டு அதிக நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று அரசியல் குறித்தே பேசி வந்துட்டு இருக்கார் நம்மளுடைய super star rajinikanth அவர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்க, super star rajinikanth அவர்கள் வந்துட்டு அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு அவர் வீட்டு முன்னாடியே வந்துட்டு ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. மேலும் தமிழகத்தை சார்ந்த அரசியல் பிரமுகர்களும் super star rajinikanth அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஓப்பனா அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்க நிலைமையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில ஒரு தனிக்கட்சி தொடங்க போவதாகவே செய்திகள்லாம் வந்துட்டு வெளியே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த தனிக்கட்சிக்கு super star rajinikanth வெகு விரைவிலேயே பெயர் சூட்டுவார். மேலும் super star rajinikanth அரசியல் வர இருப்பதை அதிகாரப்பூர்வமான தகவல் வெகு விரைவில் வெளிவரும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குண்டை போட்டிருக்காங்க. இது நமக்கெல்லாம் குண்டு கிடையாதுங்க, தமிழகத்தில் இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய குண்டாக தான் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, தற்போது இருக்கும் நடிகர்கள் அனைவரும் என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு எந்த அளவுக்கு பகை இருக்கிறதோ அந்த பகை அனைத்துமே வந்துட்டு அவர் கட்சி தொடங்கிய பின் அவருக்கே வந்துட்டு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. super star rajinikanth கட்சியோட பெயர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது எல்லாமே யோசிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது குறித்து super star rajinikanth அவர்கள் வாயவே திறக்கல. இதுக்கு முன்னாடி அரசியல் குறித்து ஏதாச்சும் பேசினா அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி ரசிகர்களை சொல்றவரு தனிக்கட்சி தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு சொன்ன ரசிகர்களுக்கு super star rajinikanth எந்த ஒரு தடையும் சொல்லவே இல்லை. இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா அவர் கட்சி தொடங்க போறாரு அப்படின்றத ரொம்பவே வெளிப்படையாவே சொல்லிட்டாருங்க. அது மட்டும் இல்ல, பாஜகவில் ஒரு முக்கியமான பொறுப்பு இவருக்கு காத்திருந்தாலும் அதெல்லாம் தேவையே இல்லை, நான் தனி கட்சி தான் தொடங்க போறேன் அப்படின்னு சூப்பர் ஸ்டாரின் நடவடிக்கைகள்லாம் அமைந்திருக்குன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, தமிழகத்தில் அனைத்து தரத்து மக்களும் சூப்பர் ஸ்டாருக்கு எதிராக இருந்த போதிலும் இதுவரைக்கும் வந்துட்டு நான் அரசியல்லாம் இறங்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லைங்க. இதுல இருந்தே அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்லாவே புரியுதுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.